அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான சில செய்திகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் மூன்று முக்கியமான செய்திகளை பற்றி மிக விரைவாக தெளிவாக பார்க்க போறோம். அதுல முதலாவது செய்தி வந்து மே மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகள் வந்து இன்றைய தினம் சிலருடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிடப்பட்டிருக்குது. அதை வந்து சிலர் வந்து இன்றைய தினம் வங்கிகள்ல எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கும் செய்தியினை பகிர்ந்திருந்தாங்க. இந்த செய்திகள் தொடர்பாக முழுமையான தகவல்களை பார்க்கறதோட இன்னும் ஒரு செய்தி இலங்கையில பேசு பொருளாக மாறி இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி, அதாவது NPP முக்கியமான பிரதேசத்தை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் வந்து பண மோசடி குற்றச்சாட்டுல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டு வந்து இப்போ இலங்கையில அதிக அளவுல இந்த NPP வந்து ஊழல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஒரு விடயம் வந்து பேசு பொருளாக மாறி இருக்குது. இந்த விடயம் தொடர்பாக தெளிவாக பாக்குறதோட இப்ப போறதுக்கு முன்னாடி இப்ப தன்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்கன்னா இருந்தா இப்பவே subscribe பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இல்ல கடந்த நாட்கள்ல அதிகளவான விடயம் பேசு பொருளாக மாறி இருக்குது. அதுல நேற்றைய தினம் ஒரு முக்கியமான விடயம் வந்து அதிக அளவுல சமூக ஊடகங்கள்ல பேசு பொருளாக மாறிடுச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, NPP பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் வந்து கிட்டத்தட்ட 59 லட்சம் ரூபாய் நிதி மோசடியில ஈடுபட்டதாக சொல்லி அதே கட்சியில இருக்கக்கூடிய NPP பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ஒரு நபர் வந்து செய்த முறைப்பாடுக்கு அமைவாக வந்து அந்த NPP பிரதேச சபை உறுப்பினர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த சம்பவம் வந்து எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதுளை மாவட்டத்துல அழுதமுல்லை பிரதேச சபையில இம்முறை போட்டியிட்டு வெற்றி ஈட்டிய ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட 59 லட்சம் ரூபாய் நிதி மோசடியில ஈடுபட்டதாக சொல்லி அதே கட்சியை அதே அழுதமுல்லை பிரதேச சபையில வந்து NPP போட்டியிட்டு தோல்வி அடைந்த ஒரு நபர் வந்து இந்த பணம் வந்து எனக்கு சேர வேண்டிய பணம் அப்படின்னு சொல்லி பிரதேச சபையினுடைய உறுப்பினர் வந்து வெற்றி பெற்றவர் வந்து இவர் 59 லட்சம் ரூபாய் நிதி மோசடியில ஈடுபட்டிருக்கிறாருன்னு சொல்லி தன்னுடைய கட்சியை சார்ந்தவர் தன்னுடைய கட்சியிலிருந்து இவர் வந்து போலீஸ்ல வந்து முறைப்பாடு செய்ததுக்கு அமைவாக வந்து இவர் வந்து போலீசார வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கைது செய்யப்பட்டதுக்கு அமைவாக வந்து இந்த விசாரணைகள் வந்து பண்டாரவளை நீதிமன்ற வளாகத்துல வந்து இந்த விடயம் வந்து இப்போ விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இந்த அழுதமுள்ள பிரதேச சபையினுடைய உறுப்பினர் 59 லட்சம் ரூபாய் நிதி மோசடியில ஈடுபட்டதாக சொல்லி அதே தேர்தலில் போட்டியிட்டு NPP கட்சியின் சார்பாக போட்டியிட்டு தோல்வியடைந்த நபர் வந்து செய்த முறைப்பாடுக்கு அமைவாக வந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கைது செய்யப்பட்ட சம்பவம் வந்து இப்போ எதிர்கட்சியினருக்கு சற்று சாதகமாக இருக்கிறதாக வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த நாட்கள்ல ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பார்லமெண்ட் தேர்தலாக இருக்கட்டும், அல்லது சமீபத்துல நிறைவடைந்த பிரதேச சபை தேர்தலாக இருக்கட்டும், இந்த தேர்தல்களை வந்து இப்போ இலங்கையில ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தலைமையிலான NPP அரசாங்கம் வந்து ஒவ்வொரு தேர்தல்கள் மேடைகள்லையும் வந்து ஊழலற்ற அரசாங்கத்தை உருவாக்கணும், ஊழலற்ற அரசியல்வாதிகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்த விடயம் வந்து அனைவராலும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்குது. இந்த நிலையில தான் அழுதமுள்ள பிரதேச சபையினுடைய NPP உறுப்பினர் வந்து 59 ரூபாய் நிதி மோசடியில ஈடுபட்டதாக சொல்லி அதே கட்சியை சார்ந்த நபர் வந்து செய்த முறைப்பாடுக்கு அமைவாக வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த விடயத்தை இப்போ எதிர்க்கட்சியினர் வந்து பலவாறு விமர்சிக்கிறாங்க. இதோ நிதி மோசடி அல்லது பண மோசடி, ஊழல் குற்றச்சாட்டுக்கள் வந்து NPP வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சியினர் வந்து ஒரு மாதிரியாக வந்து தங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் வந்து முன்வைத்து இருக்கிறாங்க. செய்திகள் இப்படி இருக்கிற நேரத்துல இன்னும் ஒரு செய்தி இலங்கையில கடந்த நாட்கள் அதிகளவாக வந்து கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பார்க்கப்படுறது வந்து aswesuma மே மாத கொடுப்பனவுகள் வந்து தாமதமாக இருக்குது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இது தொடர்பான ஒரு தெளிவான காணொலியை நேற்றைய தினம் கூட நான் பதிவு செஞ்சிருந்தேன். அந்த காணொலிக்கு அமைவாக வந்து இன்றைய தினம் aswesuma கொடுப்பனவுகளை வந்து வங்கிகள்ல எடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைய தினம் வந்து பலர் வந்து aswesuma கொடுப்பனவுகளை வந்து வங்கியில வந்து பெற்றுக்கொண்டிருந்தாங்க. எனவே அது தொடர்பான தகவல்களையும் அவர்கள் காசு பெற்றுக்கொண்டதுக்கு அமைவாக வந்து எனக்கிட்ட அந்த தகவல்களை வந்து பகிர்ந்து கொண்டாங்க. எனவே இது இப்படி இருக்கிற நேரத்துல மே மாதத்திற்கான முதியோர் கொடுப்பனவு இன்னும் கொடுக்கப்படல, அதே மாதிரி இன்னும் சில கொடுப்பனவுகள் வந்து கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லி அதிகமானவர்கள் வந்து கமெண்ட்ல கேட்டிருக்கிறீங்க. இது தொடர்பான தகவல்கள் வருகின்ற சந்தர்ப்பத்துல நிச்சயமாக வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இந்த செய்திகளை தான் இன்னைக்கு நான் உங்களோட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எனவே இந்த நிலையில இந்த மூன்று முக்கியமான செய்திகளும் வந்து மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இனி அடுத்தடுத்த நாட்கள்ல வரக்கூடிய aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளாக இருக்கட்டும், இலங்கையில நடக்கக்கூடியது, உள்நாட்டுல நடக்கக்கூடியது, வெளிநாட்டில் நடக்கக்கூடிய சகலவிதமான செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவதாரும் நன்றி, வணக்கம்.